நிறைய பேர் முட்டிக்கால் வலி, முதுகு வலியில இருந்து ஐடி பீப்புள்ஸ் நிறைய பேர் வர்றாங்க. இந்த கை நீட்ட முடியல, மடக்க முடியல, கை வலிக்குது, இதுகளுக்கு பூரா வந்து ஒரு கொட்டு 300 ரூபாய் 500 ரூபாய் ஒரு தேனியை பிடிச்சு கொட்டை விடுறதுக்கு. நிறைய வந்து பாத்தீங்கன்னா மேலை நாடுகள் இத ஒரு சிகிச்சையா பண்ணிட்டு இருக்காங்க. தேனியோட விஷம் சைனாவுல விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு ரூபா அப்படின்னா ஒரு கிலோ தேனியோட விஷம் 80 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. இன்னும் நம்ம தேனியை பார்த்து பயந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா கொட்டு வாங்குறதுக்கு யாருமே இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பயந்துகிட்டு இருக்கோம். ஆனா விஷத்தோட விலை 80 லட்சம் ரூபாய். கேன்சருக்கு மிகப்பெரிய அளவுல மருத்துவம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய யூடியூப் வீடியோ நிறைய வந்துட்டு இருக்குது. ரஷ்யால வந்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் தான் பெண்களுக்கு வர்ற மார்பக புற்றுநோய்க்கு தேனியை பிடிச்சு கொட்டை விட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல தேனியோட விஷம் கேன்சர் செல்ல மட்டும் நேரடியா சாகடிக்குதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் நம்ம கேன்சர்ல எத்தனை பேரை இழந்துட்டு இருக்கோம், இன்னும் நம்ம ஏத்துக்க மாட்டேங்கிறோம். இன்னும் நம்ம அதுக்கு முயற்சியே இன்னும் பண்ணல. ஏன்னா கேன்சர், சுகர், ஹார்ட் அட்டாக் இது மூணும் நம்ம வந்து எவ்வளவு பெரிய முதல் இடத்துல இருக்கோன்றது நம்மளுக்கு தெரியும். தேனியோட விஷம் மிகப்பெரிய அளவுல பி வெனம் தெரப்பின்னு யூடியூப்ல போய் பாருங்க.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி 500D கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.